சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு குகதாசனை பெயரிட்டு வெளியானது வர்த்தமானி அறிவிப்பு. யாழில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் மரணம். ஜனாதிபதி தலைமையில் ஆயிரத்து எழுநூற்று ஆறு பட்டதாரிகளுக்கு இன்று ஆசிரிய நியமனம். மேல் வட மாகாணங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம், பத்து மரணங்கள் பதிவு. விசாரணைகளின் போது போலீசார் பொதுமக்களை சித்திரவதைக்குள்ளாக்காமல் இருக்க வேண்டும், மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்து. யாழில் பிரபல சட்டத்தரணியின் அலுவலகத்தில் சோதனையில் ஈடுபட்ட போலீசார். இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட செயலகத்தில் சம்பந்தனுக்கு அஞ்சலி. சீனாவில் இருந்து திரும்பிய மஹிந்த வெளியிட்ட தகவல். தனியார் மயமாகும் ஸ்ரீலங்கா டெலிகொம் வெளியான அபாய அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தனின் மறைவினால் ஏற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு கதிர்வேலு சண்முகம் குகதாசனின் பெயர் வர்த்தமானியில் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் சண்முகம் குகதாசன் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் காலஞ்சென்ற பெருந்தலைவர் ராஜபரோதயம் சம்பந்தனுக்கு பின்னர் அதிகூடிய வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். பொது தேர்தலில் அவர் பதினாறாயிரத்து எழுநூற்று எழுபது வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் சில தினங்களில் இலங்கை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் குறிகட்டுவானில் இருந்து நைனாதீவுக்கு பொருள்கள் ஏற்றிச் சென்ற படகொன்று கவிழ்ந்ததில் ஒருவர் கடலில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்தார்.
புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இந்திரலிங்கம் அருண் என்ற நாற்பத்தி இரண்டு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறிகட்டுவானுக்கும் நைனாதீவுக்கும் இடையில் பொருட்கள் ஏற்றி இறக்கலில் ஈடுபட்ட படகு ஒன்று நான்கு தொழிலாளர்களுடன் நேற்றிரவு ஏழு மணியளவில் நடுக்கடலில் கவிழ்ந்தது. இதனால் படகில் பயணித்த நால்வரும் கடலில் வீழ்ந்தனர். அவர்கள் கரை நோக்கி நீந்திய வேளை கிராம மக்களின் உதவியுடன் மூவர் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய பாடசாலைகளுக்காக இன்றைய தினம் ஆயிரத்து எழுநூற்று ஆறு பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட உள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அலரி மாளிகையில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளது. அதே நேரம் இலங்கை கல்வி நிர்வாக சேவை தரம் மூன்றுக்காக அறுபது நியமனங்களும் இன்றைய தினம் வழங்கப்பட உள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாசலம் அரவிந்தகுமார் குறிப்பிட்டுள்ளார்.
மேல் மற்றும் வடமாகாணங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாடு பிரிவு தெரிவித்துள்ளது.
இவ்வருடத்தின் ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் இருபத்தெட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு டெங்கு நோயாளர்களும், கம்பஹா மாவட்டத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபது டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பத்து டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
போலீசார் புலனாய்வு அலுவலர் என்ற வகையில் தங்களது புலனாய்வு மற்றும் விசாரணைகளின் போது போலீசார் பொதுமக்களை சித்திரவதைக்குள்ளாக்காமல் இருக்க வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கல்முனை பிராந்திய இணைப்பாளர் அப்துல் அசீஸ் தெரிவித்துள்ளார்.
மனித உரிமை ஆணைக்குழுவின் கல்முனை பிராந்திய நிலையத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சித்திரவதையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவளிக்கும் சர்வதேச தினத்தையொட்டி போலீஸ் அதிகாரிகளுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு நேற்றைய தினம் கல்முனை போலீஸ் நிலையத்தில் ஆணைக்குழுவின் பிராந்திய இணைப்பாளர் அப்துல் அலீஸ் தலைமையில் இடம்பெற்ற போது அவர் இதனை தெரிவித்தார். குற்றவியல் சட்ட புலனாய்வுகள் போலீசில் முறைப்பாடொன்றினை செய்வதன் மூலமோ அல்லது முறைப்பாடின்றியோ போலீசார் விசாரணைகளை ஆரம்பிக்கலாம். அம்மீறல்களை புலனாய்வு செய்வதன் நோக்கம் யார் யாருக்கு என்ன செய்தார் என்ற கேள்விக்கு இயன்றளவு விடையளிப்பதாகும். மீறல் சம்பவம் எத்தனை தடவைகள் இடம்பெற்றுள்ளது என்பதையும் ஒரு சம்பவத்தில் எத்தனை மீறல்கள் இடம்பெற்றுள்ளது என்பதையும் இனம் காண இந்த புலனாய்வுகள் உதவும். இப்புலனாய்வுகளின் போது சந்தேக நபருக்கோ அல்லது பாதிக்கப்பட்டவருக்கோ உள ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ தீங்கு ஏற்படாத வண்ணம் விசாரணைகள் செய்யப்பட வேண்டும். மனித உரிமை மீறல் சம்பவம் என்பது ஆரம்பமும் முடிவும் உள்ள ஏதோ ஒரு நிகழ்வாகும். அது தனி நிகழ்வாக, தொடர் நிகழ்வாக, பலர் இணைந்து இடம்பெறும் கூட்டு நிகழ்வாக இருக்கலாம். இதனை பாதிக்கப்பட்டவர்கள் போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடு செய்கின்ற போது துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு மேலும் மீறல்கள் ஏற்படாத வகையில் போலீசார் செயற்பட வேண்டியது அவர்களின் கடமையிலான பணியாகும். முறைப்பாடு செய்ய நிலையத்துக்கு வருபவர்களை அன்போடு ஆதரித்து வார்த்தை பிரயோகங்களை எவரது மனமும் புண்படாத வகையில் பாவிக்க வேண்டும். இது மனித கௌரவத்தை பாதுகாக்கும் என்பதால் சித்திரவதை கலாச்சாரம் இல்லாதொழிப்பதற்கு அனைவரும் முன்வந்து செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியில் உள்ள பிரபல சட்டத்தரணி ஒருவரின் அலுவலகத்தில் போலீசார் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இத்தாலியைச் சேர்ந்த பெண்ணொருவர் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி விவாகரத்து விண்ணப்பிக்க சென்றபோது அவர் ஏற்கனவே விவாகரத்து பெற்றுள்ளார் என்று தரவுகள் வெளிக்காட்டியுள்ளன. அந்த பெண் அதுவரை விவாகரத்துக்கு விண்ணப்பிக்காத நிலையில் இது தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டுள்ளார். போலீஸ் விசாரணைகளில் உடுவில் பகுதியில் உள்ள சட்டத்தரணி ஒருவர் கனிஷ்ட சட்டத்தரணிகள் மூலமாக ஆள் மாறாட்டம் செய்து மேற்படி தம்பதியர்கள் விவாகரத்து பெற்றுக் கொள்வதாக நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டமை தெரிய வந்தது. இதை அடுத்து இது தொடர்பில் குறித்த சட்டத்தரணியின் அலுவலகத்தில் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தில் போலீசார் அனுமதி பெற்றதை அடுத்தே இந்த சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையில் ரா சம்பந்தனுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா, தமிழரசு கட்சியின் நிர்வாக செயலாளர் குலநாயகம், யாழ் மாநகர சபையின் முன்னாள் மேஜர் இமானுவேல் ஆர்னோட் உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ராஜபரோதயம் சம்பந்தனுடைய நினைவேந்தல் நேற்று பிற்பகல் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனின் வடமராட்சி காரியாலயத்தில் இடம்பெற்றது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் கொடி துக்கத்தை அனுஷ்டிக்கும் முகமாக அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டதுடன் சம்பந்தனுடைய உருவப்படத்துக்கு சுடரேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான சந்திரலிங்கம் சுகிதன் மற்றும் தர்மலிங்கம், இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி உறுப்பினர்கள் உட்பட பலரும் அஞ்சலியில் கலந்து கொண்டனர்.
மக்களிடமிருந்து தலைவர்கள் பிறக்கின்றார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று முன்தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தெரிவித்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளரை முன்வைப்பீர்களா என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொதுஜன பெரமுன இன்னும் வேட்பாளரை தெரிவு செய்யவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சீனாவின் பெய்ஜிங்கில் நடைபெற்ற சமாதான சகவாழ்வுக்கான ஐந்து கோட்பாடுகள் பிரகடனத்தின் எழுபதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்றுவிட்டு இலங்கை திரும்பும் போது மஹிந்த ராஜபக்ச கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த ஆண்டு விழா கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி சீனாவின் பெய்ஜிங்கில் உள்ள மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றது. மேலும் பேசிய மஹிந்த ராஜபக்ச, சீன ஜனாதிபதி ஜின்பிங் மற்றும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் வான்ஜி ஆகியோருடன் தாம் கலந்துரையாடியதாகவும் பேச்சுவார்த்தை வெற்றி அளித்ததாகவும் சீன அரசாங்கம் தொடர்ந்தும் இலங்கை தொடர்பில் நல்ல நிலைப்பாட்டுடன் இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஊழியர் சேமலாப நிதியச் சட்டம் திருத்தம் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஓய்வூதியம் பெறாத தனியார் மற்றும் பகுதி அரசு ஊழியர்களின் சமூக பாதுகாப்புக்காக ஊழியர் சேமலாப நிதியம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஊழியர் சேமலாப நிதியத்துக்குள் வாங்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து அவர்களுக்கு தரமான மற்றும் வினைத்திறனான சேவையை வழங்கும் நோக்கில் குறித்த சட்டம் திருத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இதற்கான சட்ட மூலத்தை தயாரிப்பதற்கான சட்ட வரைஞர் திணைக்களத்துக்கு அறிவுறுத்தல் வழங்குவதற்காக தொழில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தை தனியார் மயமாக்குவது தேசிய பாதுகாப்பிற்கு பாரிய அச்சுறுத்தல் என தேசிய பாதுகாப்பு தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் கண்காணிப்பு குழு பரிந்துரை செய்துள்ளது.
தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா டெலிகொம் தனியார் மயமாக்கலினால் தேசிய பாதுகாப்புக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பான அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா டெலிகொம் தொடர்பில் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுப்பதற்கு முன்னர் தேசிய பாதுகாப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து கவனத்தில் கொள்ள வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு அமைப்பின் மீதான வெற்றிகரமான சைபர் தாக்குதல் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் ஆயிரக்கணக்கான தொலைபேசி பயனர்களின் சேவைகளை சீர்குலைக்கும், பல்லாயிரக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு இணைய அணுகலை இழக்கும், வணிகங்களை முடக்கும் மற்றும் அரசாங்க செயற்பாடுகளை முடக்கும் என அறிக்கையில் கூறுகிறது. அரச மற்றும் பாதுகாப்பு துறைகளின் அனைத்து இணையதளங்களும் ஸ்ரீலங்கா டெலிகொம் ஊடாக பராமரிக்கப்படுவதாகவும் இதன் காரணமாக தனியார் நிறுவனத்திடமிருந்து அந்த சேவைகளை பெறுவதற்கு அரசாங்கத்துக்கு ஆகும் செலவு அதிகரிக்கும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் வசிக்கும் தொழில் காரணமாக தங்கியிருக்கும் இந்திய பிரஜைகளுக்கான தூதரக விடயங்களுக்கான ஓபன் ஹவுஸ் கலந்துரையாடலுக்கு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் இந்திய துணை தூதரகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் வசிக்கும் மற்றும் பணிபுரியும் இந்திய பிரஜைகள் எதிர்நோக்கும் ஏதேனும் கடவுச்சீட்டு, தூதரக விவகாரங்கள் அல்லது அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் பூர்த்தி செய்யும் நோக்கில் மருதடி லேன் யாழ்ப்பாணம் என்னும் முகவரியில் அமைந்துள்ள இந்திய துணை தூதரகத்தில் ஒவ்வொரு புதன்கிழமையும் பத்து மணி முதல் பதினோரு மணி வரை ஓபன் ஹவுஸ் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த மாவட்டங்களில் உள்ள இந்திய குடிமக்கள் மேற்படி கூட்டங்களில் கலந்து கொள்ள அழைக்கப்படுகிறார்கள் எனவும், அதேபோன்று இந்த மாவட்டங்களில் வசிக்கும் இந்திய பிரஜைகளின் விசா, ஓசிஐ தூதரக சேவைகள் போன்ற பிசிசி சான்றொப்பம் போன்றவை தொடர்பான குறைகள், வேண்டுகைகள் போன்றவை இந்த கூட்டங்களில் பூர்த்தி செய்யப்படும். உங்கள் பங்கேற்பை உறுதிப்படுத்த தயவு செய்து முன்கூட்டியே எம்மை தொடர்பு கொள்வதற்கு தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு என்ற இலக்கத்தில் தொடர்பு கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சர்வதேச சமூகம் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், ஆனால் இலங்கையில் உள்ள சில தரப்பினர் தமது அரசியல் இலக்குகளுக்காக அதனை நம்பிக்கையுடன் பார்க்க மறுத்துவிட்டதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் சஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். இது ஒரு நாடு என்ற வகையில் மிகவும் வருந்தத்தக்க விடயம் என்பதை கூற வேண்டும். இது தொடர்பான புரிதல் இல்லாத காரணத்தால் தான் நாம் செய்த பணிகள் குறித்து சில தரப்பினர் இவ்வாறு கூறுகிறார்கள் என்றுதான் முதலில் நினைத்தோம். ஆனால் அந்த கருத்துக்கள் குறுகிய அரசியல் நோக்கங்களால் கூறப்பட்டவை என்பது இப்போது தெளிவாகிறது. அரசியலையும் மற்றும் பொருளாதாரத்தையும் கலந்து நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைத்தவர்களின் நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.